எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற recipe பாசிப்பருப்பு வச்சு ஒரு சூப்பரான murukku தாங்க செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலாங்கிற பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணலாமே. இப்போ நான் அதுக்காக ஒரு பாத்திரத்தை எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவு பாசிப்பயிறு சேர்த்துக்கிறேன். இதை தண்ணியை சேர்த்து நல்லா ரெண்டு மூணு தடவை அலசிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டு வச்சுக்கோங்க. இப்போ அதுக்கு பிறகு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஊறி இருக்கும். அதை அப்படியே வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க, சுத்தமாக தண்ணி இல்லாத அளவுக்கு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கரை சேர்த்துக்கிட்டேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வடிகட்டி வச்சுருந்த பாசிப்பயிரை அதில் சேர்த்துக்கலாம். சுத்தமாக தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. நல்ல ஒரு வாசனை வரும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. ரொம்பவும் வறுத்துற வேண்டாம், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதில் நான் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு பாசி பயிருக்கு ஒரு கப்பு தண்ணி சேர்த்து இதை நல்லா வேக விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு வேக விட்டுருங்க. மூணு விசில் விட்டு வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ விசில் போனதும் நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இதை ஒரு கரண்டியை வச்சு கொஞ்சம் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஆறின பிறகு இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுனால நான் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இதை அதில் சேர்த்து விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைஞ்சிருக்கணும். நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ நான் இதில் ரெண்டு கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இது கூட தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் எள்ளும் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டேன். தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பாசிப்பயிரை அதில் சேர்த்துக்கலாம். இதை ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் மறுபடி தண்ணி எதுவும் சேர்க்கலை, சேர்க்காம தான் பிசைஞ்சிக்கிறேன்.
ஏன்னா அதிகம் தண்ணியும் சேர்த்துடக்கூடாது. இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் சேர்த்துக்கிறேன். நான் பார்த்து கவனமாக செய்கிறதுனால கையாலேயே பிசைஞ்சிக்கிறேன். நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சு கூட பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கு பிறகு இந்த மாதிரி கையால் பிசைஞ்சிக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நான் பிசைஞ்சிட்டு எடுத்திருக்கேன்னு. இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணுங்க. இந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்க வேண்டாம். இப்போ நான் உரல் எடுத்திருக்கேன். அதில் ஃபுல்லாக ஆயிலை அப்ளை பண்ணிட்டேன். இதே மாதிரி கரண்டிலையும் தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனில் தேவையான அளவு ஆயிலை சேர்த்துக்கிட்டேன். ஆயில் நல்லா சூடு வரட்டும். இப்போ உரல்ல மாவை வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு பிழியறதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ அந்த கரண்டியில் நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். நீங்கள் தனியாக பிளேட்டில் கூட எண்ணெயை தடவிட்டு அது மாதிரியும் பிழிஞ்சு விட்டுக்கலாம். பிழிஞ்சு விட்டாச்சு. அந்த மே ஓரத்தை அந்த முறுக்குலேயே நல்லா அமுக்கி விட்டுருங்க. அப்போ தான் பிரிஞ்சு வராது. இப்போ எண்ணெய் சூடு வந்துருச்சு. கொஞ்சமாக போட்டு பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா பொரியுது. இப்போ அதை அதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் வேகமாக வச்சுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பிளேட்லேயும் நான் எடுத்து வேக விட்டுக்கிறேன். இப்போ கொஞ்சம் வேக விட்டதும் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். கொஞ்சம் செவந்து வந்திருக்கு, அதை அப்படியே திருப்பி விடுங்க. சூப்பராக இருக்குங்க. நம்ம பாசிப்பருப்பில் செய்யும்போது டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு. மீதம் உள்ளதையும் இதே மாதிரி வேக விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.